நீங்கள் நம்ம வீட்டில் என்ன சமையல் தெரியுமா? சுட சுட சாதம் பண்ணிக்கிறேன். முருங்கைக்காய் போட்டு தேங்காய் பால் குழம்பு வச்சுருக்கேன். பீட்ரூட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். அவரைக்காய் பொரியல் பண்ணிக்கிறேன். காலிஃப்ளவர் சுக்காவாக வறுத்து வச்சுக்கிறேன்.
பாவக்காய் வறுத்து வச்சுக்கிறேன்.
பகில் அரிசி இருக்கேன். பயிறு வீட்லேயே துவைச்சி வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னுட்டு. இந்த தட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப காய்கறிங்க தான் இருக்கும், சாதம் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் வீட்லேயும் குழந்தைங்களுக்கெல்லாம் காய்ங்கெல்லாம் நிறைய கொடுங்க, தயிர் கொடுங்க, தொகையல் கொடுங்க, அதுவும் தான் நல்லது, வயிற்றுக்கு நல்லது தொகையல். எல்லாம் செய்துக்கிறேன். என் பேத்திக்கு ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும், அதனால் அவளுக்காக இதை வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் இதெல்லாம் தான் இன்றைக்கி சமையல். உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து பாருங்கள்.